இது உங்கள் Mom's Narration. இந்த கடுமையான வெயிலை எதிர்கொள்வதற்கு ஏற்ற ஒரு sharbat அல்லது ஜூஸ் தான் இது. பல பல ஜூஸ் நம்ம போடுறோம் இந்த சமயங்களில். அதில் முக்கியமானது நம்ம வீடுகளையே நம்ம விளைவிக்கக்கூடிய அந்த மல்லிகை பூவை வைத்து தான் இந்த சர்பத்தை நம்ம செய்கிறோம். பொதுவாக மல்லிகை பூவை நம்ம தலையில் வைக்கிறோம். ஆனால் இதில் அந்த மல்லிகை பூவை வைத்து ஒரு ஜூஸ் நம்ம எப்படி பண்ண முடியும்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம வீட்டிலேயே விளைவிக்கிற மல்லிகை பூவை கொஞ்சமாக எடுத்துக்கலாம். நான் கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கேன். அதனால் ஒரு 15லேருந்து 20 பூ தான் எடுத்து அதை நல்ல மென்மையாக தண்ணீரில் ஊற வைத்து கழுவி எடுத்துக்கொள்ளலாம். இந்த அளவு பூக்கு ஒரு டம்ளர் சர்க்கரையை போட்டுக்கிட்டு அந்த ஒரு டம்ளர் சர்க்கரைக்கு அதே டம்ளரில் முக்கால் பதம் தண்ணீரை ஊற்றி இதை நம்ம நல்லா பாயில் பண்ணி ஒரு சிரப்பாக கன்வெர்ட் பண்ணணும். ரொம்ப திக்காக சிரப் பண்ண தேவையில்லை. நம்ம ரஸ்னாக்கெல்லாம் எந்த அளவு கன்சிஸ்டன்சியில் அந்த சிரப்பை பண்ணுறோமோ அந்த அளவு சிரப்பாக பண்ணால் போதும். 5லேருந்து 7 நிமிடங்கள் நல்லா நம்ம கொதிக்க வைக்கும்போது அந்த எக்ஸஸ் வாட்டர்லாம் இவாப்ரேட் ஆகி அது கொஞ்சம் திக்கான பதத்திற்கு வருகிறது. அந்த டைமில் நம்ம கழுவி வைத்திருக்கிற அந்த மல்லிகைப்பூவை அதில் போட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி மூடி வைத்து விட வேண்டும். இந்த மல்லிகை பூக்கு நம்மளோட மூடை மாற்றக்கூடிய ஒரு சக்தி உண்டு. இந்த மல்லிகை பூவை முகர்ந்து பார்க்கும்போது நம்மளோட மனதும் அமைதிப்படும், ஒரு பதட்ட நிலைமையில் இல்லாமல். இந்த சிரப்பை நம்ம குடிக்கும்போது உடல் நிலையும் நல்ல குளிர்ச்சி தன்மை பெறும். இந்த வெயில் காலங்களில் நம்ம உடலை குளிர்ச்சியாக மெயின்டைன் பண்ண வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறதுனால இதை நம்ம பண்ணி வைத்து கொண்டு நம்ம தேவைப்படும் போது இதை நம்ம குடித்து கொள்ளலாம். இந்த சிரப்போட சூடு ஆறுன பிற்பாடு இதை நம்ம ஒரு ஸ்ட்ரெயினரில் போட்டு வடிகட்டி அந்த பூக்களை எல்லாம் பிரித்து விட்டு வெறும் அந்த சிரப்பை மட்டும் நம்ம ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைத்து கொள்ளலாம். நான் இதை கொஞ்சம் மைல்டாக செஞ்சனால பூக்களும் குறைவாக போட்டிருக்கேன், சர்க்கரையும் குறைவாக போட்டிருக்கேன். உங்களுக்கு ஸ்ட்ராங் ஸ்மெல் வேணும்னா இன்னும் ஒரு 10 பூக்களை சேர்த்து நீங்கள் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ இதை ஃப்ரிட்ஜில் வைத்து கொண்டால் எப்பொழுதெல்லாம் தேவையோ யூஸ் பண்ணலாம். ஒரு டம்ளரில் ஒரு கால் டம்ளர் இந்த சிரப்பை நம்ம ஊற்றிக்கலாம். மிச்சத்தை நல்ல ஜில் தண்ணி ஊற்றலாம். இல்லைன்னா தண்ணி ஊற்றி அதை ஒரு ஸ்பூன் வைத்து நன்றாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். மிக்ஸ் பண்ண பிற்பாடு உங்களுக்கு வேணும்னா ஐஸ் க்யூபை போட்டு குடிக்கலாம். அப்படியே இல்லைன்னா இந்த டம்ளரை அப்படியே ஃப்ரிட்ஜில் ஒரு 5 மினிட்ஸ் வைத்து விட்டு நம்ம குடித்தோம்னா சுவை மிக மிக அருமையாக இருக்கும். இந்த மல்லிகைப்பூ சிரப்பை நம்ம கொஞ்சம் எலுமிச்சம்பழம் சேர்த்து பிழிந்து அதை நம்ம குடித்தாலும் நன்றாக இருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு எலுமிச்சம்பழம் டேஸ்ட் பிடிக்காது. அதனால் வெறும் மல்லிகைப்பூவை குடிக்கும்போது அது ஒரு நல்ல சட்டிலான டேஸ்ட்டில் நமக்கு கிடைக்கும். உங்களுக்கு விருப்பப்பட்டால் எலுமிச்சம்பழத்தை கூட நீங்கள் பிழிந்து அதனோட குடித்து கொள்ளலாம். இந்த மாதிரி நம்ம தோட்டத்தில் இருக்கிற மல்லிகைப்பூவை நம்ம இப்படி சிறப்பாக மாற்றி வைத்து கொண்டால் நம்மளோட உடலும் நலம் பெறும், மனதும் நலம் பெறும். நீங்களும் இதை செய்து பாருங்கள். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.